Chicken soup, mutton soup, paneer mushroom சூப்புன்னு விதவிதமாக ஹோட்டலில் போய் நிறைய சூப் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. அது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சூப் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன பப்பாளி காய் எடுத்திருக்கேன். இது மேலே இருக்கக்கூடிய தோல்களை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சு கட் பண்ண இந்த பப்பாளி காயை சேர்த்து இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து 4லேருந்து 5 விசில் வச்சு நல்லா இந்த மாதிரி வேக விட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நான் பீட்டர் வச்சு நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். இப்போ கடைஞ்ச இந்த பப்பாளி விழுத அடுப்பில் மறுபடியும் வச்சு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துருங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் உங்க காரத்துக்கு தகுந்தா போல சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான பப்பாளி சூப் ரெடிங்க. இந்த சூப்பை நீங்க சாப்பிட்டு பாருங்க. இதுக்கப்புறம் மட்டன் சூப் கூட சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதுல கூட சூப் செய்யலாமா அப்படின்னு எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.